ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இரண்டாவது, கர்த்தரால் அருவருக்கப்படுகிற ஒரு காரியத்தை இங்கு சாலமோன் ஞானி எழுதுகிறார். முதலாவது மேட்டிமையான கண், இரண்டாவது பொய் நாவு. நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே நாம் இதை வாசிக்கிறோம். ஆனா நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். நாம் அங்க வாசிக்கும் போது வாசிச்சோம், 6 காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார், 7 அவருக்கு அருவருப்பானவைகள். இந்த அருவருப்பானவைகள் லிஸ்ட்ல கர்த்தர் வெறுக்கிற இந்த காரியத்துல இந்த பொய் நாவு என்கிறது மிகவும் முக்கியமான ஒன்று. இன்னைக்கு நிறைய பேரை நீங்க பார்த்திருக்கலாம், ஆவிக்குரிய வேடம் தரிச்சவங்களா தான் இருப்பாங்க. உள்ளுக்குள்ள உண்மையே இருக்காது. உதடு மாத்திரம் இல்லைங்க, வாழ்க்கை முழுவதுமே அங்க பொய்யா தான் இருக்கும். அவங்க உதடுகளில எப்படி பொய் வருகிறதோ அதே போலதான் அவங்களும் ஒரு பொய்யான வாழ்க்கை என்ன செஞ்சுட்டு இருப்பாங்க, வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நிறைய பேர் நினைப்பாங்க நம்ம சாமர்த்தியமா பொய் சொல்லி ஏமாத்திட்டோம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா பொய்ய அழகா கண்டுபிடிச்சிடலாங்க. அந்த பொய் சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவா என்ன செஞ்சிடலாம், கண்டுபிடிச்சிடலாம். அதை கர்த்தர் அருவருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதை கர்த்தர் வெறுக்கிறார். அவங்களா பொய் சொல்றது இல்ல, ஆனா அவங்களுக்குள்ள பொய் சொல்ல வைக்கிற ஒருவனுடைய கிரியைகள் அங்கே இருக்கிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 44வது வசனம் இப்படி சொல்லுகிறது, அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறபடினால் தன் சொந்தத்திலிருந்து எடுத்து பேசுகிறார். வேதத்துல வாசிக்கிறோம், அந்த வசனத்துல நீங்க மேல வாசிப்பீங்கன்னா, நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசினால் உண்டானவர்கள். காரணம் என்ன? எல்லாமே பொய், எல்லாமே மாயமான ஒரு வாழ்க்கை. அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு நமக்கு அந்த சூழ்நிலை வேண்டாம். கர்த்தர் வெறுக்கிற அந்த அனுபவம் வேண்டாம். கர்த்தர் அருவருக்கிற அந்த பொய் நாவு நமக்கு வேண்டாம். நீதிமானின் உதடுகளாய் நம்முடைய வார்த்தைகள் இருக்கட்டும். வேதத்துல வாசிக்கிறோம், யாக்கோபு 3ஆம் அதிகாரத்திலே, நீதிமானாய் இருக்கிற ஒரு மனுஷன் சொல் தவறாதவனாய் இருக்க வேண்டும் என்று வாசிக்கிறோம். சங்கீதம் 15 எப்படி வாசிக்கிறோம், நம் மனதார சத்தியத்தை பேசுகிறவர்களாய் இருக்க வேண்டும், மனதார உண்மையை பேசுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அதைத்தான் அங்கே சுட்டி காட்டுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த பொய் உதடுகளுக்கு நம்மை விலக்கி காத்து கொள்ளுவோம்.
12ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, பொய் நாவு ஒரு நிமிஷம் மாத்திரம் இருக்குமா? அந்த ஒரு நிமிஷத்துக்காக எதுக்கு பொய் சொல்லணும்? உண்மையே சொல்லுவோம். ஒருவேளை நீங்க சொல்ற உண்மையினால ஒரு குடும்ப வாழ்க்கை சீர்குலையுமா அப்படின்னா நீங்க உண்மையே பேசாம அமைதியா இருக்கிறது நல்லது. அதுக்காக ஐயோ நான் இந்த உண்மையை அவங்க கிட்ட சொல்றதுனால அவங்க வாழ்க்கையில பெரிய பிரச்சனை ஆயிரும்னு நினைச்சு நீங்க பொய் சொல்லுவீங்கன்னா கர்த்தர் அதை வெறுக்கிறார். அந்த இடத்துல ஒருத்தர் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த உண்மையை நீங்க மனதுல வைத்து அதை மறைத்து தற்காக்கிறது நல்லதே தவிர அதற்காக பொய் பேச வேண்டும் என்பது அர்த்தம் அல்ல. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற காரியம் அதுதான். பொய் உதடுகள் நமக்கு வேண்டாம். பொய் உதடுகள் அவர் அருவருக்கிற காரியம். உண்மையை மாத்திரம் பேச நாம் நம்மை அர்ப்பணிப்போம். நீதிமொழிகள் 13:6 சொல்லுகிறது, நீதிமான் பொய் பேச்சை வெறுக்கிறான். ஒரு நீதிமானா இருக்கிற ஒரு மனுஷனுக்கே, பாவம் நிறைந்த உலகத்துல வாழ்கிற ஒரு தேவ பிள்ளைக்கு பொய் பேச்சு ஒரு வெறுக்கிற காரியமா இருக்குமே. ஆனால் சகலத்தையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு பொய் பிடிக்குங்களா? அது அருவருக்கப்படுகிற ஒன்று. சங்கீதம் 5:6 நாம் எப்படி வாசிக்கிறோம்? பொய் பேசுகிறவர்களை நீர் அழிப்பீர். அப்படி ஒரு அழிவுக்குரியதான ஒரு காரியம்தான் பொய் நாவு. இப்ப இந்த பொய் நாவு நம்மை எங்கே கொண்டு போய் விடுகிறது? நம்மை வாழ வைக்கிறதாய் அல்ல, அழிவுக்கு நேராய் நம்மை கொண்டு போய் விடுகிறது. இன்னும் சங்கீதக்காரன் எழுதுகிறார், பொய் பேசுகிறவர்களின் வாய் அடைக்கப்படும், பொய் பேசுகிறவர்களுடைய நாவை கர்த்தர் அறுத்து போடுகிறார், பொய் பேசுகிறவன் என் கண்முன் நிலைப்பதில்லை. இப்படியெல்லாம் வேதத்துல அநேக வசனங்களை நாம் பார்க்க முடியும். அருமையான தேவ பிள்ளைகளை, தேவன் அருவருக்கிற ஒரு காரியம் பொய் நாவு. இந்த பொய் பேசுறதுனால நாம் சிக்குண்டு வாழ்கிற ஒரு அனுபவம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, சங்கீதம் 59:12 இப்படி சொல்கிறது, அவர்கள் உதடுகளின் பேச்சு அவர்கள் வாயின் பாவமாயிருக்கிறது. அப்ப பாவம் செய்ய வைக்கிறது என்னது? இந்த பொய் உதடு. அவர்கள் இட்ட சாபம், சொல்லிய பொய் ஆகிய இவைகளின் நிமித்தம் தங்கள் பெருமையில் அகப்படுவார்களாக. இங்கு வேதம் தெல்ல தெளிவாய் சொல்லுகிறது, அவர்கள் உதடுகளின் பேச்சு வாயின் பாவம். அதாவது அவங்க சாபமிடுறாங்க, பொய்யாய் சாபமிடுகிறார்கள், அங்க பொய் சொல்றாங்க. இந்த ரெண்டு சேர்ந்து அவங்கள பெருமைக்குள்ள கொண்டு போய் தள்ளி விடுகிறது. வேதம் சொல்லுகிறது, பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். தேவனே நம்மோடு எதிர்த்து நிற்கும் பொழுது நம்மால ஜெயிக்க முடியுமா? முடியாது. தேவனோடு போராடுகிற, தேவனோடு எதிர்த்து நிற்கிற அந்த அனுபவம் நமக்கு வேண்டாம். உண்மையை பேசி நீதி உள்ளவர்களாய் வாழ நம்மை அர்ப்பணிப்போம். சங்கீதம் 119 69 78 வசனங்களிலே நாம் இப்படி பொய் பேசுகிறவர்களை குறித்து சங்கீதக்காரன் சொல்லுகிறதான ஒரு காரியத்தை பார்க்க முடியும். 69வது வசனத்திலையும் இப்படி சொல்லுகிறார், 78ஆம் வசனத்திலையும் இப்படி சொல்லுகிறார். அவர்களை அகங்காரிகள் என்று சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளையே, அப்பொழுது அப்படின்னா நமக்கு அகங்காரமான கிரியைகள், அதாவது கடந்த வசனத்தில் நம்ம வாசிச்சோம் இல்லையா, 59:12 அவர்கள் பெருமையிலே அகப்படுகிறார்கள். அப்ப அங்க ஒரு அகங்காரம், அந்த ஒரு பெருமையான காரியம், இந்த பெருமையான காரியம்தான் அவங்களை என்ன செய்யுது, இந்த பொய் பேச வைக்குது. இந்த பொய்யினாலதான் அவங்க அந்த பெருமைக்குள்ள என்ன செய்யறாங்க, தள்ளப்படுறாங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்டதான கிரியைகள் நமக்கு வேண்டாம். தேவன் வெறுக்கிறதான இந்த காரியங்கள் நமக்கு வேண்டாம். சங்கீதம் 120 சங்கீதக்காரன் இப்படி சொல்லுகிறார், கர்த்தாவே, பொய் உதடுகளுக்கும் கபட நாவுக்கும் என் ஆத்துமாவை தப்புவியும். கபட நாவே உனக்கு என்ன கிடைக்கும், உனக்கு என்ன செய்யப்படும்? பலவானுடைய கூர்மையான அம்புகளும் சூறை செடிகளை எரிக்கும் தழலுமே கிடைக்கும் என்று நாம் அங்கே வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு தழல், அதாவது நான் புரிந்து கொண்ட விதம் என்ன, நாக்குல சூடு வைக்கணும். இந்த பொய் உதடுக்கு என்ன செய்யணும், நாக்குல சூடு வைக்கணும். அப்பதான் அவங்க உண்மையை பேச பழகுவார்கள். உண்மை தேவனுக்கு முன்பதாக நீதியாய் நம்மை நடப்பிக்க வைக்கும். அவருடைய சமூகத்திலே காணப்படுகிற ஒரு அனுபவத்தை நமக்கு தரும். அந்த பரலோக ராஜ்யத்துக்கே நம்மை விளக்குகிற ஒரு காரியம் இந்த பொய் தான். வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினி கந்தகம் எரிகிற கடலிலே தள்ளப்பட்டார்கள். அப்படியானால் பொய் சொல்லுகிற ஒரு மனிதனுக்கு கிடைப்பது நரகம்தான். இந்த நரகத்தின் வல்லடிக்கு நம்மை தப்புவிக்கும்படியாய் அவருடைய ரத்தத்தையே சிந்தி நம்மை விலைக்கிரயமாய் மீட்டு கொண்டிருக்கிறாரே, அந்த தேவனுக்கு முன்பதாக உண்மையுள்ளவர்களாய் வாழ்ந்து அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். பொய்யை களைந்து நம்முடைய வாழ்க்கையில உண்மையை பேச அர்ப்பணிப்போம். நிச்சயமாய் உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெரும்படியான ஒரு பாக்கியத்தை தருவாராக. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறப்பா. இந்த நாளிலும் எங்களோடு இடைப்பட்ட வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். தகப்பனே, பொய் நாவு உமக்கு அருவருப்பான காரியம். இன்றைக்கும் ஆண்டவரே, நாம் மனந்திறந்து மனதார பொய்ய பேசிடுறேன், என்னால உண்மையை பேச முடியல, நான் இது விடுபடணும்னு நினைக்கிறேன், இந்த பாவத்துல இருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறேன், ஆனாலும் என்னால முடியல, நான் சர்வ சாதாரணமா பேசிடுறேன்னு ஒருவேளை இந்த காரியத்தை குறித்து துக்கித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேனப்பா. இந்த நாளிலும் கூட உண்மையை பேசுகிற, மனதார சத்தியத்தை பேசுகிற ஒரு அனுபவம் ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். சகல சத்தியத்துக்குள் நடத்துகிற ஆவியானவர் இவர்கள் மேல் ஊற்றப்படுவீராக. உண்மையை பெற்று பேசுகிறதான ஒரு அனுபவம் இவர்களுக்கு உண்டாகட்டும் ஆண்டவரே. தகப்பனே, அந்த பரலோக ராஜ்யத்துல நாங்க பங்குள்ளவர்களாய் மாற வேண்டுமே ஆனால் நாங்கள் நீதிமானுக்குரிய அந்த காரியங்களை செய்கிறவர்களாய், மனதார சத்தியத்தை பேசுகிறவர்களாய் இருக்கணுமே. அந்த கிருபையை ஒவ்வொருவருக்கும் தருவீராக தகப்பனே. இந்த பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற நரகத்திலே பங்கடைவார்கள் என்று வாசிக்கிறோம். அந்த பாதாளத்தின் வல்லடிக்கு தப்புவிப்பீராக. ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவீராக. ஏசப்பா, நீர் விலைக்கிரயமாய் சிந்தி மீட்டதான அந்த சபை ஆண்டவரே பொய்யினால நரகத்துல போய் விழுந்து விடக்கூடாது ராஜா. உண்மையை பேச ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நீங்க கிருபை கொடுப்பீராக. நீதிமான் பொய் பேச்சை வெறுக்கிறான் என்று வாசித்தோமே, அந்த கிருபை ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். உம்முடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.